அனைவருக்கும் பிரியாவின் அன்பு வணக்கங்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் இங்கே ரொம்பவே நல்லா இருக்கோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா பட்டு புடவைகள் தான் பார்க்க போகிறோம். விதவிதமாக அழகழகான கலர் கலரான பட்டு புடவைகள்லாம் எல்லாமே கான்ட்ராஸ்டான கலர், செம சூப்பராக ரொம்பவே நல்லா இருந்தது. பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சோன்னே நான் வீடியோ ஷூட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த வீடியோ எங்கே ஷூட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத உங்களுக்கு டைட்டில் பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். ஆமாம், சென்னையில் இருக்கிற ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ் தான் வந்திருக்கோம். கார் பார்க்கிங் பார்த்திங்கன்னா இதுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. ரொம்ப நல்லாயிருக்கும், ட்ரெஸ்ஸஸ்லாம் கலெக்ஷன்ஸ்லாம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் நாங்கள் இங்கே வந்திருக்கோம். இந்த வந்து பார்த்திங்கன்னா பட்டு சாரீஸ்னு தனியாகவே ஒரு செக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்குது. 1500 ருபீஸ்லேருந்து சாரீஸ் வச்சுருக்காங்க. ரேஞ்ச் வைஸ், அதாவது 1500, 3000 அதுமாரி போர்டில் இருக்குது. அதுமாரி சாஃப்ட் சில்க்கு, காஞ்சிபுரம் சில்க்ஸு, பனாரஸு அப்படின்னு எல்லாமே விதவிதமாக அப்படியே தனித்தனியாக உங்களுக்கு என்ன ரேஞ்சுக்கு வேணும் அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாகவே இந்தமாரி போர்டில் வச்சுருக்காங்க. நான் இன்றைக்கி ஷூட் பண்ணது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7000லேருந்து 12,000 உள்ள ரேட்டுக்கு தான் பார்த்துருக்கேன். மணப்பெண் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் காஸ்ட்லியான சாரீஸும் வச்சுருக்காங்க. இந்த ஸ்டோன் வச்ச மாதிரியெல்லாம் சில்க் சாரீஸ் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரிலாம் கூட இருக்குது. ஒரு சுற்றி சுற்றி அப்படியே உங்கள்கிட்ட காட்டுறேன் என்னென்னலாம் அப்படியே இருக்குது அப்படின்ட்டு. ரிசப்ஷனுக்கு போட்டுக்கிற மாதிரி சாரீஸ்லாம் அங்கங்கே வச்சுருக்காங்க. இந்த செக்ஷன் ஃபுல்லாக கொஞ்சம் கம்மியான ரேட்டுப்பா, 1500லேருந்து அந்த கிஃப்ட் செட்லாம் வச்சு தருவாங்கள்ல அந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் இங்கே இருக்குது. இதையும் பட்டு புடவைன்னு சொல்கிறாங்க. இது வந்து ஜரி சாரீஸ் அப்படிங்கிறாங்க, டெஸ்டட் ஜரி. இப்போ இந்த சாரீலேருந்து பார்க்கலாம். ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த பேரட்டு க்ரீனும் அந்த ரெட்டும் அவ்வளோ நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. பார்ட்ரு பாருங்கள், நல்லா பெருசாக இருக்குது. கிளிப்பச்சை சொல்லணும்னா அந்த இதில் இந்த ரெட்டு கலர் சூப்பராக இருந்தது. இது ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா ரெட் கலர் தான். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 9800 ருபீஸ். 7000லேருந்து 12,000 வரைக்கும் அப்படியே கலந்த மாதிரி வச்சுருக்காங்க. கொஞ்சம் பெரிய ஜருகையாக காட்டுங்க அப்படின்னு சொன்னாங்க. இந்த மாரி ஜருகை காட்டாங்க. ஆஃப் ஒயிட்டில் பிங்க்கு, ஒயிட்லேயும் இருக்குது, ஆஃப் ஒயிட்டில் இருக்குன்னு காட்டாங்க. அப்புறம் இந்த ப்ளூவில் ஆரஞ்சு இன்னும் சூப்பராக இருக்குது. ஒரு ஒரு கலர் காட்டும் போது ஆஹா இது சூப்பராக இருக்கே அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இன்னொரு கலர் காட்டி அசத்துறாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கு.
இந்த ப்ளூவில் வந்து ஃபேண்டா ஆரஞ்சு, இது செம சூப்பராக இருக்குது. ப்ளவுஸும் பார்த்திங்கன்னா பல்லும் வந்து இந்த ஆரஞ்சு கலர். நல்ல டிஃப்ரெண்ட்டான கான்ட்ராஸ்டான கலர்லாம் வேணும் அப்படின்னா வந்து பார்க்கலாம். நான் ஃபஸ்ட்டு ப்ளூ ஒன்று ஆரஞ்சு காட்டினேன், அது உல்ட்டாவாக ஆரஞ்சில் ப்ளூ வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ட்ரெடிஷ்னல் கலர், டார்க்கு க்ரீனில் வந்து இந்த மாதிரி ரெட்டு, இது குங்கும கலர் ரெட்டு சொல்லணும்லப்பா, அந்த கலரில் இருக்குது. இப்போ இந்த கலர் வந்து நல்லா வந்து நிறைய பேர் வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி என்கிட்ட காட்டிகிட்டு இருந்தாங்க. இதில் வந்து சின்ன சின்ன புட்டாலாம் இருக்குது. இந்த ப்ளூவில் மெரூன் வந்து இதுவும் ஒரு ட்ரெடிஷ்னல் கலர். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க கலர்லாம் நல்லா கான்ட்ராஸ்டான கலராக நல்ல நல்ல கலராக எடுத்து காட்டினாங்க. இதோட ப்ரைஸ் க்ரீன் மெரூன் வந்து பார்த்திங்கன்னா எப்போயுமே அது அழகு, எவர் க்ரீன் கலர்னே சொல்லலாம். நிறைய டிசைன்ஸ் வச்சுருக்காங்க அந்த மாதிரி. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த க்ரீனில் பிங்கெல்லாம் போடுறாங்க. இருந்தாலும் இந்த க்ரீனும் மெரூனும் செம சூப்பராக இருக்குல்ல. ஆஃப் ஒயிட்டில் வந்து இந்த பிங்க்கும் நல்லாயிருக்கு. ரிசப்ஷன், ஈவினிங் ஃபங்க்ஷன் பார்ட்டிக்கெலாம் போட்டுப்போ செம சூப்பராக இருக்கும். நல்ல ஹெவியான ஒரு பார்ட்ரு இது. இதோட ப்ரைஸ் இந்த கலர் செம சூப்பராக இருக்குல்ல, பார்க்கவே நல்லா இருந்தது இந்த கலரு. கிரேயில் வந்து பிங்க்கும் மெரூனும் கலந்த மாதிரி ஒரு கலர் இது. இதுமாரி பெரிய பெரிய டிசைன்ஸ் போட்டிருக்காங்க, காயின் டிசைன்ஸ் நீட் நீட்டாக அந்த லைன் லைனாக. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 22,500. இந்த ரேஞ்சிலையும் நாங்கள் சாரீஸ் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று எடுத்து காட்டினாங்க. இது ஃபுல்லாக பார்த்திங்கன்னா நல்ல மெஜந்தா பிங்க் டார்க்கு அந்த கலரில் இந்த மாதிரி பல்லாக்கு தூக்கிட்டு போகிற மாதிரி டிசைன்ஸில். இது செல்ஃப் பார்டர் தான்.
இதோட ப்ரைஸ் 18,500. மோஸ்ட்லி நம்ம பார்க்குறது என்னமோ 7,000 to 12,000 தான்ப்பா. நடுவில் ரெண்டு சாரியும் எடுத்து காட்டாங்க. இதையும் நீங்கள் பாருங்கள் சிஸ்டர், உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்ட்டு. இந்த ப்ளூ நல்லா இருக்குல்ல, ஒரு ராயல் இங்கு ப்ளூவில் வந்து இந்த மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. லீஃப் லீஃபாக டிசைன் கொடுத்து கான்ட்ராஸ்ட்டாக ஒரு பிங்க்கு கலருக்கு நல்லாயிருக்கு பார்க்க. இந்த டார்க்கு ப்ரௌனில் வந்து பார்த்திங்கன்னா இந்த காஃபி பீன் கலர் சொல்லுவோம்ல, அதில் இந்த ப்ளூவும் செம சூப்பராக இருக்குது. வித்தியாசமான கலர் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பாருங்கள். இது வந்து ப்ரொமோஷ்னல் வீடியோலாம் கிடையாது. நாங்கள் அன்றைக்கி ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ் போய் பர்ச்சேஸ் பண்ண போகும்போது இந்த சாரீஸ்லாம் அப்படியே உங்களுக்கு அப்படியே வீடியோ ஷூட் பண்ணிட்டு வந்திருக்கேன். இதோட ரேட் இது வந்து டார்க் ப்ரௌன் தான். டார்க் ப்ரௌன் இல்லை, ப்ளூ கலர். டார்க் ப்ளூவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த க்ரீனு. அடுத்தது இந்த க்ரீன் பார்த்திங்கன்னா நீட்டி நீட்டாக, ஏற்கனவே ஒரு மெரூன் காட்டினால இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நல்ல ஒரு கான்ட்ராஸ்டான கலர். ரொம்ப ஜக ஜகலாம் வேண்டாம்ப்பா, சிம்பிளாக இருந்தால் ஓகே அப்படிங்கிறவங்க இதை பார்க்கலாம். அடுத்தது இந்த பார்த்திங்கன்னா இது வந்து அந்த மேலே இருக்கிறது வந்து ஒரு கலர், ஒரு லைட் ஷேடில் இந்த பர்பிள் செம சூப்பராக இருந்தது. இந்த வைலட் கலர் ரொம்ப நல்லா இருந்தது கான்ட்ராஸ்ட்டாக. இவங்க வந்து சாஃப்ட் சில்க்கும் வச்சுருக்காங்க, 5000லேருந்து இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா க்ரேயில் பிங்க்கு அந்த ஷேட்ஸ்லாம் இருக்குது. எல்லாத்தையும் எடுத்து பார்த்தோன்னா டைம் ஆகிடும்னு அப்படியே உங்களுக்கு அப்படியே காட்டிகிட்டே வரேன். க்ரீனில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி க்ரே பார்டர்லாம் இருக்குது. ஆனியன் கலர் சொல்லலாம்ல, அந்த பிங்க்கும் அந்த கலரும் காம்பினேஷன் இது. அடுத்தது ஒரு எல்லோவும் ஒரு பிளாக் கலர், டார்க் ப்ரௌனுங்கிறாங்க, அந்த கலரில் கான்ட்ராஸ்டான கலரு செம சூப்பராக இருக்குல்ல அது. இந்த பனாரஸ் சாரீஸ்லாம் ஒரு டிசைன் வரும்லப்பா, அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து அடுத்தது பிங்க்கு, அடுத்தது அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா பர்பிள்லேயே பார்த்திங்கன்னா வித்தியாசமாக லைட் ஷேடு ஒன்று, டார்க் ஷேடில் ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்படியே அள்ளி அள்ளி அப்படியே கொடுக்குறாங்க. எது வேணாலும் பாருங்கள், ஃபைனல் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்னு. ஒன்று நம்ம பார்த்துட்டு இருக்கும்போது இன்னொன்று காட்டுறாங்க, இன்னொன்று காட்டும் போதே பார்த்தா அதை விட அது நல்லா இருக்கே அப்படின்னு மனசு அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்குது. வித்தியாசமான கலர்லாம் இருக்குது.
நம்ம சேனலில் பட்டு புடவை மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா விதவிதமான ஷாப்பிங், எல்லா விதமான ஷாப்பிங்கும் நான் வீடியோ எடுத்துகிட்டு வந்து போஸ்ட் பண்ணுறேன். ப்ரீவியஸ் வீடியோஸில் நிறைய போட்டிருக்கேன். ஃப்யூச்சரில் நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கும் நிறைய வீடியோ ஷூட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு வந்து ஸ்பேரில் வந்து 50% ஆஃபரில் இருக்குது. இந்த வீடியோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் மெயின் ஸ்க்ரீனில் ஆட் பண்ணுறேன். பார்க்காதவங்க மிஸ் பண்ணவங்க பாருங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோலாம் பார்க்கணும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல்லை ஆளுங்கிறத ப்ரெஸ் பண்ணினா நம்ம சேனலில் போகிற வீடியோலாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த வீடியோலாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா எது பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் ஒரு லைக்கும் கொடுங்க. அது எனக்கு என்கரேஜாகவும் மோட்டிவேட்டாக இருக்கும். அடுத்த ஒரு சூப்பராக இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்குற வரைக்கும் நன்றி. மீண்டும் சந்திப்போம்.